ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு ஒரு மாலையை தொடு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ நினைத்தது நடக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. பிறகு பார், உனது வாழ்க்கையில் அனைத்துமே ஆனந்தம்தான். இந்த உலகத்தில் தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனியாக வாழ்வதே மேல். மனமும் கண்ணாடி போல்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். தந்தை இல்லாத போதுதான் தெரியும், உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும் என்று. உனக்கு இப்போதுதான் புரிகின்றது. வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை சொல்கிறேன், கேள். ஜெயிக்க வேண்டிய ஜெயிக்க வாழ்க்கையில் ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்களை சொல்கிறேன், கேள். அது என்ன தெரியுமா? ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. மனிதர்களின் புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். அது எப்படி என்று கேட்கிறாயா? தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். ஆகவே நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனச்சாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பயனுமே இல்லைதானே. யாரிடமும் உன் வலியை பகிர வேண்டாம். உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை காண்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் காத்திருப்பார்கள் அந்த இடத்தில். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும்.
அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது என்பது உன் முருகப்பெருமான் எனக்கு மட்டும்தானே தெரியும். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிடாதே. அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது உனக்கு. அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறது. நீ இனிமேல் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, வேத வாக்கு. இதோ என் பிள்ளைகளின் கனவுகள் எல்லாம் கலைந்து போகட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகட்டும். இன்பம் உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நிரம்பி வழியட்டும். ஆம், உனக்கு மகிழ்ச்சி தரும் இந்த பொழுதாக அமையட்டும். என் பிள்ளையின் உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள். நீ தைரியமாக இரு என் பிள்ளையே, பயப்படவாதே. உன் வாழ்க்கை என் பார்வையில்தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாய். உனக்கு எப்பொழுதுமே ஆறுதலாக இந்த முருகப்பெருமான் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்காதே, உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். உன்னால் திருச்செந்தூருக்கு வர முடியாவிட்டால் என்ன, நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். நீ என்னை முருகா, ஓ முருகா என்னுடைய என்று நாமத்தை மட்டும் சொல்லு. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாய் நிற்பேன். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் அதை கிடைக்கச் செய்வேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே ஒரு நாள் உன் கஷ்டமெல்லாம் தீரும். அது நாளையே கூட நடக்கலாம். ஆம், அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கலாம். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நான் சொல்வது அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தந்தையாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதானே இருக்கிறாய். உனது துயரங்கள் நீங்க போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் இந்த உலகத்தில் உள்ளார்கள்? எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம்.
தவறு செய்யாதவரும் வஞ்சகம் செய்யாதவரும் இந்த பிரபஞ்சத்தில் எவருமே இல்லை. ஆகவே மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய். நான் அதை உனக்கு வழி நடத்தி நல்லபடியாக வெற்றியோடு உன் கைக்கு கிடைக்கும்படி செய்வேன். ஆனால் அதற்கு சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன். உன் இதயத்தின் கருவறையின் அரவணைப்பால் நீ செம்மையாக வளர்ந்து வர் வாழ்வாய். நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக பழிக்கும். விடியும் இந்த நாள் உனக்கு மிக மகிழ்ச்சி தரும் நாளாகத்தான் பொழுதாகத்தான் அமையும். ஆம், நல்லபடியாக இந்த பொழுதை கழிக்க இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்காக வந்து அருள்பாலிப்பேன். என் செல்லமே, கவலைப்படாமல் இரு. என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. அன்றாடம் உனக்கு தைரியம் பிறக்கும், மனப்பக்குவம் கிடைக்கும். ஓம் முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான நல்ல வழிகள் பிறக்கும். உன் வலிகள் குறைந்துவிடும். உன் மனம் குதூகலிக்கும், ஆனந்தம் கிடைக்கும். உனக்கான பல நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். ஆம் செல்லமே, அந்த நேரத்தில் நீ உற்சாகமாக மாறிவிடுவாய். உன் குடும்பத்தோடு சந்தோஷத்தோடு இன்றைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் கிடைக்கும். ஆம் செல்லமே, உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு என் ஒரு மாலையை தொட்டு விட்டாய் அல்லவா, அது நிச்சயமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆம், இது திருச்செந்தூர் முருகன் உத்தரவு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.